வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பல்வேறு விதமான கீரைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே இரும்பு சத்து அதிகம் இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கீரைகளில் கிடையாத கனிமச்சத்துக்களே இல்லைங்க மக்களே. அதிகமான நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வளமான அளவில் கீரைகளை நிறைந்திருக்கு. அதிலும் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையான மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ எந்தெந்த கீரைகளில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, அந்த கீரைகள் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள்லாம் கொடுக்கறதுக்கு காரணமாக அந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா பசலைக்கீரை மிக எளிதாகவே நமக்கு வந்து கிடைக்கும். வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட பசலைக்கீரையை வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது. பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அதிகரிக்கும். இதனால் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கிறதால நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். அந்த நோய்களுக்கான அறிகுறிகள் எதுவுமே நமக்கு இருக்காது. சுலபமாக சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அதுவும் குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு பசலைக்கீரை முக்கிய பங்கு வகிக்கும். இதிலும் வந்து பார்த்தோம்னா பசலைக்கீரையில் வந்து மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கிறதால அது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படாமல் பாதுகாத்துக்கிறதால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கும் போகிறதால இதயத்திற்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இதய ஆரோக்கியமும் மேம்படுத்தப்படும். அதுக்காக தான் நம்ம பசலைக்கீரை எடுத்துக்கொள்ளலாம். மணத்தக்காளி கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. ஏன்னா மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாகவே இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையை உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சிறு நீரகங்களில் உப்பு படிந்து அது கற்களாக உருவாவதை நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கீரைகள் வந்து தடுத்துரும். மணத்தக்காளி கீரை நமக்கு தடுத்துரும். அதே போல் கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக மருத்துவ நன்மைகளை வந்து கொடுக்கும். மணத்தக்காளி கீரை தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள பாருங்க. புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு வளமான அளவில் மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைச்சிட்டு பல பேர் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் இல்லாத மருத்துவ நன்மைகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். புதினாவில் வந்து மென்தால் பண்புகள் இருக்குது, விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது வந்து நரம்பு செல்களை தூண்டி நமக்கு வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கீங்கன்னா அந்த புத்துணர்ச்சி ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும்னா புதினா கீரையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்குமே, வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் தொடர்பான வலியையுமே குறைக்கிறதுக்கு, கொழுப்புகளை நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை, தேவையில்லாத கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மை, இந்த அத்தனை தன்மையும் புதினா கீரைக்கு இருக்குது. அதனால் அதை வந்து வெறும் வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தாமல் உணவுகளில் வாரத்தில் ஒரு தடவையாவது புதினா கீரையை எடுத்துக்கொள்ள பாருங்க.
நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கருவேப்பிலை கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் கிடைக்கும். இப்போது கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அந்த கருவேப்பிலை வந்து சாப்பிட்றாங்களா அதிக பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க மக்களே. வெறும் வாசனைக்காக சமையலை பயன்படுத்துவாங்க, அப்புறமா தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனால் பல பேருக்கு கருவேப்பிலை கீரை வகை அப்படின்றது தெரியாது. ஸோ கருவேப்பிலை வந்து வாசனைக்காக உணவுகளில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடாமல் உணவுகளை சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்ருங்க. அந்த கருவேப்பிலை நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். கருவேப்பிலையில் இரும்பு சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. ஆனால் கருவேப்பிலை வந்து நீங்கள் பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு உணவுகளை தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டுட்டு வரும்போது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் வந்து உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அதிகரிக்கப்படும். கண் பார்வையை உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தை கருவேப்பிலை உங்களுக்கு மேம்படுத்திடும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு கருவேப்பிலை கீரை தீர்க்கக்கூடிய இயல்பு கொண்டது. ஸோ இனிமேலாவது கருவேப்பிலை கீரை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட பழகுங்க, வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நன்மைகள் நமக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னா முருங்கைக்கீரையை வந்து கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை தான் முருங்கைக்கீரை. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே முருங்கைக்கீரை வந்து சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகப்படுத்தி, அதாவது பலப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே குணப்படுத்திட்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கும். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணி சுறுசுறுப்பாக வைக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுமே முருங்கைக்கீரை வந்து கட்டுப்படுத்திடும். ஸோ பிளட்ல சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸையுமே நமக்கு முருங்கைக்கீரை வந்து கரைச்சிடும். அதனால BP problem, cholesterol problem, sugar problem, asthma உள்ளிட்ட பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், இது மாதிரி அத்தனை பிரச்சனைகளுமே நமக்கு சரி பண்ணக்கூடியதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்கீரை. அதனால தான் முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்றோம். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. பொன்னாங்கண்ணி கீரையில் 3 வகைகள் இருக்குது. ஸோ 3 டைப்ஸ் ஆஃப் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணின்னு 3 வகைகள் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவையெல்லாம் சரி பண்ணப்படும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சு கண் பார்வையை நமக்கு கூர்மைப்படுத்தக்கூடிய இயல்பு கொண்டது பொன்னாங்கண்ணி கீரை. அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள்ள வைக்கக்கூடியதுதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரை. அதனால பொன்னாங்கண்ணி கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும்போது இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும். Cholesterol problem, sugar problem, BP problem, கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். பாலைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. பாலைக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரையாக இருக்கு. மசியலாக கடையலாக மட்டும் இல்லை, பாலைக்கீரையை ஸ்மூத்தி மாதிரி சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளோட கூட சேர்த்து சாப்பிடலாம். இதில் vitamin K, calcium, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இப்போ இந்த பாலைக்கீரையை நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது கஷாயம் போல நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே பாலைக்கீரை வந்து நமக்கு சரி பண்ணிடும்.
முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கிறதுக்கும் அற்புதங்களை செய்யக்கூடிய கீரையாக முடக்கத்தான் கீரை இருக்குது. அதனால தான் இது முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கிறதால தான் இதுக்கு பேரே முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் நெய்யில் வந்து முடக்கத்தான் கீரையை வதக்கியோ அல்லது நீங்கள் அரைத்தோ தோசை மாவில் கலந்தோ எடுத்துக்கொண்டு வரும்போது மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகளை முடக்கத்தான் கீரை சரி பண்ணிடும். முடக்கத்தான் தோசையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அது டேஸ்டாகவும் இருக்கும், நன்மைகளையுமே நமக்கு வந்து கொடுக்கும். வெந்தயக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே நீங்கள் வெந்தய கீரையை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வந்து நடக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவி பண்ணும். அதோட உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மையுமே வெந்தயத்துக்கு இருக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை உங்களுக்கு வெந்தயக்கீரை தூண்டுறதால சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களுக்கு வந்து அது விடுபட வைக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு வெந்தயக்கீரை தீர்ப்பதோடு வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் ஏற்படாமலும் உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெந்தயக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் விடுபடலாம். சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C ஆகிய விட்டமின் ஏ சத்துக்களும் இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை தீர்க்கும். தொடர்ந்து நீங்கள் சிறுகீரை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்பட தடுக்கப்படும். எலும்பு மற்றும் நரம்புகள் வலிமையாகும். அதாவது உங்களுக்கு போன்ஸ், நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதால உடல் வலிமை பெறும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதுதான் சிறுகீரை. கொலஸ்ட்ரால்லாம் உங்களுக்கு விடுபட வைத்துக்கொண்டு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பி இதயத்தை பலம் பெற வைக்கும். ஸோ இந்த கீரைகள் வந்து பார்த்தோம்னா பல வகைப்பட்ட கீரைகளுக்கு பல விதமான நன்மைகளும் இருக்குது. தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நன்மைகளை பெற்று நலம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.